கோவை மாவட்டம் காரமடையில் திமுக நகர இளைஞரணி மற்றும் நகர திமுக சார்பில் தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் பிறந்த நாள் விழா மற்றும் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. காரமடை தெற்கு ரத வீதி பாத்திர கடை தெருவில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நகர செயலாளர் வெங்கடேஷ் தலைமையேற்க முன்னாள் எம்எல்ஏ ப அருண்குமார், செயற்குழு உறுப்பினர் டி ஆர் சண்முகசுந்தரம், சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் மனோகரன், மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் ஹக்கீம், நகரமன்ற தலைவர் உஷா வெங்கடேஷ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இக்கூட்டத்தில் நகரமன்ற தலைவர் உஷா வெங்கடேஷ், ராம்குட்டி, இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் விக்னேஷ சூரியன்தம்பி மணிகண்டன் மற்றும் நகர திமுக இளைஞரணி யாசர், துணை அமைப்பாளர்கள் ஆசிப், சுபாஷ், நித்யானந்தம், பரத், சஜுன் மற்றும் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்புதினார்கள்.
கோவை வடக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணைத் தலைவர் அண்ணன் கி.
வேலை செய்து கொண்டிருக்கும் அருமை தம்பி மணிகண்டன் அவர்களே, அருமை சகோதரர் மாவட்ட பிரதிநிதி யாசர் அராபத் அவர்களே, இந்த
அவர்களே, அன்புக்குரிய நிறைய பேர்த்து பேர் சொல்லணும், பத்ரினி சொல்லணும், ஆசிப் சொல்லணும். ஆக மேடையில் இருக்கக்கூடிய கழக முன்னோடிகளை.
ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற முன்னெடுப்பை கழகத்துடைய தலைவர்.
சரிங்க, அடுத்தது மகளிர் எடுத்தீங்களா கார்த்திக்?
கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த நகர இந்த நகர திராவிட முன்னேற்ற.
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வா அண்ணா அண்ணா. Okay okay okay.